அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ரபீல் அவ்வல் மாதம் பிறை ஏழுக்கு நேரமாகிக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு வலியுல்லாஹுடைய நினைவு நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. காலி சோலை முஹியுத்தீன் ஜும்மா பள்ளி வாசலில் நல்லடக்கமாயிருந்து மறைந்திருந்து கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய அஷேக் ஷா முஹ அஹமது பின் முபாரக் மௌலானா ரஹிமஹுல்லா அவர்களுடைய நினைவு நாளாக இன்றைய தினம் இருந்து கொண்டிருக்கிறது. மௌலானா நாயமா அவர்கள் யமன் தேசத்தில் ஹதரமௌத் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூற்றி பதினோராவது வருஷம், அதாவது கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வருஷத்தில் அவங்க பிறக்கிறாங்க. அப்படி பிறந்த மௌலானா நாயம் அவர்கள் மதுஹபில் ஷாஃபி மதுஹபையும், அகீதாவில் அஷரியா கொள்கையையும், தரீக்காவில் காத்ரியா கொள்கையும் பின்பற்றி வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் சில காலம் அங்கிருந்து விட்டு வெளியேறி அந்த நாட்டை விட்டு வெளியேறி வெளியூர்களுக்கு சென்று வந்தார்கள். அதுவும் எப்படி தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி காட்டிக்கொள்ளாமல் சாதாரண ஒரு எளிமையான தோற்றத்தில் அவர்கள் அங்கிருந்து வெளியேறி வேறு வேறு நாடுகளுக்கெல்லாம் செல்கிறார்கள். இந்தியாவுக்கு சென்று இலங்கைக்கெல்லாம் சென்று வந்து பிறகு அவர்கள் கடைசியாக இலங்கைக்கு வருகிறார்கள். அங்கே வந்த அவர்கள் அஹமது பின் முபாரக் மௌலானா ரஹிமவுல்லா அவர்கள் அசையது முகமது அமீன் அபந்தியில் காத்ரி என்ற மகானது ஒரு பெரிய ஒரு ஷேகுடைய சீடராகவும் அவர்கள் இருந்தார்கள், ஹலீஃபாவாகவும் அவர்கள் இருந்தார்கள், அவர்களுடைய தரீக்காவை பரப்பக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள். அப்போ அவர்கள் இந்தியாவில் தக்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரு ஊரிலே ஒரு ஒளியாக்கள் ஒருவர் இருப்பதாக கேள்விப்பட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போகிற நேரத்தில் அந்த ஷேக் அவர்கள் என்ன சொன்னால், தன்னை யார் நாடி வருகிறார்களோ அவர்களை யாரும் அவர்கள் பார்க்கக்கூடியவர்களாக இல்லை. அப்போ அந்த நேரத்தில் இவங்க அங்கே போகிறாங்க. அப்படி போகிற நேரத்தில் மௌலானா நாயம் அவங்கள இவங்க பார்க்குறாங்க. அஹமது பின் முபாரக் மௌலானா நாயம் அவங்கள இவங்க இவங்க பார்க்குறாங்க. இவங்க பார்த்து என்ன செய்கிறாங்க, தன் பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு தன்னுடைய மன விருப்பத்தோடு அவர்களோட உரையாடுறாங்க, பையத்தும் கொடுக்குறாங்க. அதை மற்றவர்களுக்கு பையத்து கொடுக்கக்கூடிய அனுமதியையும் இஜாசாவையும் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குற நேரத்தில் அந்த மௌலானா நாயம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த பையத்தை பெற்றவர்களாக அங்கிருந்து திரும்பி வருகிறார்கள். அப்படி வருகின்ற காலகட்டத்தில் ஆத்மீக துறையில் ஆன்மீக துறையில் ஆத்மீக துறையில் வந்து அவங்க மக்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாம் போதித்தவர்களாக சுன்னத் ஜமாத்தின் பக்கம் சும் சுன்ன அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தின் வழிமுறையில் மக்களை வழிநடத்தி செல்கிறார்கள். இப்படி வழிநடத்தி செல்லு கொண்டு இருக்கக்கூடிய இவர்கள் இலங்கைக்கு வந்த நேரத்தில் காலி கடை வீதியில் காலியில் வந்து பஜார் சைடில் வந்து இவங்க வந்து அதே எளிமையான தோற்றத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னாக்கா, அங்கிருந்து கொண்டு மக்களுக்கு மக்களுடைய நோய்களை நீக்கக்கூடிய நிவாரணங்களை அவர்கள் அங்கே செஞ்சு செய்து கொண்டிருக்கிறார்கள். பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, சோலையில் காலி சோலையில் இருக்கக்கூடிய தலாப்பிட்டின்னு சொல்லக்கூடிய முஹித்தீன் ஜும்மா பள்ளி வாசலை வந்து அங்கே இருந்து கொண்டு அங்கே தங்கி இருந்து கொண்டு அதற்கு பின்னால் வந்து காலி தக்கியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இப்ராஹிம் மேஸ்திரியார், இப்ராஹிம் மௌலவி என்று சொல்லக்கூடியவங்க இருந்தாங்க அந்த காலத்தில். நாங்கள் அந்த அந்த நேரத்தில் நாங்கள் சின்ன பிள்ளை. அப்போ அவங்க வீட்டில் இருந்து கொண்டு அவங்க அங்கே தங்கி இருந்து கொண்டு மக்களுக்கு நல்லுரைகளை நல்ல உபதேசங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு வந்து நோய் நிவாரணங்களை வழங்கி கொண்டிருந்தார்கள். மக்களும் நோய் சுகம் பெற்று அப்படியே இருந்தார்கள். அப்போ அங்கே இருந்த கால காலகட்டத்தில் தான் அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த வந்து காதிரியத்து நபவியா காதிரியா தரீக்காவை வந்து அவங்க மக்கள் மத்தியிலே போதித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவங்க வந்து மிக பெரும் ஒரு வெளியுல்லா. எந்த அளவுக்கு பெரிய வெளியுல்லான்னு சொன்னால், கர பொதுவாக வெளியுல்லான்னு சொன்னால் கராமத்து காட்டினா தான் வெளியுல்லான்றல்ல. அவங்க கராம வெளிவார்கள் வந்து கராமத்து காட்டுறதுக்கு வந்து ரொம்ப வெக்கப்படுவாங்க. இருந்தாலும் லேசியில் காட்ட மாட்டாங்க. ஆனாலும் அவங்களுடைய கராமத்தில் ஒன்று சொல்லப்படுகிறது. ஒரு நாள் இரவு நேரத்தில் அவங்க வந்து அவங்க வந்து அஸ்மா எழுதி கொண்டிருக்கிறாங்க. இஸ்மா அஸ்மான்னு சொல்லுவாங்கல்ல, அதை எழுதி கொண்டிருக்கிறாங்க. அப்படி எழுதி கொண்டிருக்கின்ற நேரத்தில் வந்து அவங்களுடைய விளக்கு அணைந்து விடுகிறது. அந்த காலத்தில் இப்போ மாதிரி எல்லா இடத்துலையும் கரண்ட்டுகள் எல்லாம் இல்லாத காலம் அது. அப்போ அவங்க அந்த நள்ளிரவு நேரத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, வெளியில் வீடுகள் எல்லாம் பூட்டி கடைகள் எல்லாம் பூட்டி எதுவுமே செய்ய முடியலை. எண்ணெய் வாங்கணும், எண்ணெய் வாங்கி திரை பற்றி வச்சு தான் விளக்கு பற்ற வைக்கணும். அப்போ அது முடியலை. என்ன செஞ்சாங்க, ஒரு அந்த திரி போன்று எடுத்து தண்ணியில் தொட்டு அதில் தீ நெருப்பு பற்ற வச்சாங்க. தண்ணியில் நெருப்பு பத்துமா? நாங்கள் பற்ற வச்சா பத்தாது. ஏன்னு சொன்னால் நாங்கள் பாவிகள், அவங்க வலிமார்கள், அல்லாஹுக்காண்டியே தன்னுடைய வாழ்க்கையை அனு அர்ப்பணித்தவர்கள். அப்போ அவங்க வந்து அதில் அஸ்மா எழுதி என்ன செய்கிறாங்க, அந்த விளக்கு வெளிச்சத்தில் அஸ்மா எழுதுறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய மாணாக்கர் ஒருவர், இது முபாரக் மாலையில் வந்து சொல்லப்படுகிறது. முபாரக் மாலை என்று சொல்லி ஒரு பெரிய பைத்துள்ள ஒரு கிதாப் இருக்கிறது. முபாரக் மாலையில கூட சொல்றாங்க, மாணாக்கர் ஒருவர் காணாத இடமிருந்து கீழே விழ இவங்க காப்பாத்திருக்காங்க. அதாவது வேற எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தன்னுடைய சீடர் ஒருவர் ஒரு உயரமான இடத்துல இருந்து மரம் ஒன்றோ அல்லது கட்டிடம் ஒன்றோ இருந்து விழுகின்ற பொழுது அவர் கீழே விழுந்து விடாமல் இவர்கள் என்ன செய்கிறார்கள், பாதுகாக்கிறார்கள். வலிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஆற்றல்களை அல்லாஹ் தஆலா அங்கே கொடுத்திருக்கிறார். அப்போ இப்படி வாழ்ந்த அந்த முபாரக் மௌலானா நாயம் அவர்கள் மிகச் சுருக்கமாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அவர்கள் காலியிலே தான் கடைசி வரைக்கும் வாழ்ந்தாங்க. அவங்க தான் காதிரியத்து நபவியா தரீக்காவுக்கு என்ன செய்கிறாங்க, பையத்து கொடுக்குறாங்க. யாருக்கு? சங்கைக்குரிய ஷேக் நாயம் அஷேக் ஷேக் முஸ்தபா பின் பாபா ரஹிமுல்லா அவர்கள். இவர்கள் பேருவலையிலே பிறந்தவர்கள். இன்றும் அவருடைய தரீக்கா தான் அந்த வம் அந்த வம்சாவளியில் நடந்து நடந்து கொண்டு போகிறது. அதே தரீக்காவை சேர்ந்தவர்கள் தான் நாங்கள். அப்போது அந்த ஷேக் முஸ்தபா நாயம் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு இவர்கள் பையத்து கொடுக்கிறார்கள், அவர்கள் இந்த காதிரியத்து நபவியா தரீக்காவை வழிநடத்தி செல்வதற்காக. பின்னர் ஷேக் முஸ்தா அதாவது அகமது பின் முபாரக் மௌலானா ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த இப்ராஹிம் மேஸ்திரி அவர்கள் மௌலவியுடைய வீட்டிலே இருந்து அங்கேயே இருந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள், வாழ்ந்து கொண்டு இருந்துட்டு கடைசியாக அந்த வீட்டிலே அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். வஃபாத்தாகி இன்று அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் காலி சோலையில் வந்து முஹியுத்தீன் ஜும்மா பள்ளிவாசலுக்கு பின்னால் அந்த குளத்துக்கு பக்கத்தில் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மறைந்திருந்தாலும் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து அவர்கள் கபருடைய வாழ்க்கைக்கு சென்றாலும் தன்னுடைய முரீதீன்களை முஹிப்பீன்களை பார்க்கக்கூடியவர்களாக, அவர்களுடைய அமல்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக, தன்னை நாடி நலவை தேடி வரக்கூடியவர்களுக்கு நல்ல உபதேசம் செய்யக்கூடியவர்களாக, நல்ல அதாவது அவர்களை நாடி வரக்கூடிய நோயாளர்கள் வந்தால் கூட அந்த நோய்களை நீக்கக்கூடியவர்களாக, அவர்களிடத்தில் வசீலா தேடி வரக்கூடியவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு மாபெரும் வலியுல்லாவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த நினைவு நாள் தான் இந்த ரபீஉல் அவ்வல் பிறை ஏழிலே நினைவு கூறப்படுகிறது. எனவே அந்த வலியுல்லா அவருடைய பொருட்டினால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை அல்லாஹுன் அல்லாஹுடைய ரசூலும் விரும்பத்தக்க அந்த பாதையில் பயணிக்கக்கூடிய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அத்தனை பேரும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.